வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான விஷயம். இது கிட்டத்தட்ட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய மறைமுகமான ஒரு பிரச்சனை. அதாவது ஆண்கள் ஒரு பீரியடுக்கு அப்புறம் தன்னுடைய முன் தோல் விரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பல பேர் பல விஷயங்கள்ல மெசேஜஸ் அனுப்புறீங்க. இதுக்காக நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணி எனக்கு சரியாயிருச்சு, நல்லபடியாக இருக்குது, நிறையா விஷயங்கள் மெசேஜஸ் கொடுத்துருக்கீங்க. இன்னும் ஒரு சில பேர் அதை முழுமையாக புரிஞ்சுக்காம தவறுதலான ஒரு செயல்பாட்டில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதாவது நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க, இதுதான் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீங்கள் அதை முழுமை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் இவங்க பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல நாள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த ஒரே நாளில் பண்ணிட்டு அதனால பல வேதனைகளோட இருக்காங்க. உங்களுக்காக தான் இந்த மறுபதிவும். இப்போ ஒரு பீரியட் தன்னுடைய முன் மொட்டு முழுமையாக விரியாம லேசா வாய் சின்னதாக திறந்துருக்கு, கொஞ்சம்தான் திறந்துருக்கு, வெளியிலேயே வரமாட்டேங்குது, இதனால எனக்கு விரைப்பு வரும்போது வலி ஏற்படுது, விரைப்பே வரமாட்டேங்குது, வலி வந்தோடனே விரைப்பு குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லி பல பேர் மெசேஜஸ் அனுப்புறீங்க. ஆனால் நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய லெவலில் போய் அதுக்காக ஒரு சின்ன சர்ஜரி பண்ணுற மாதிரி அளவுக்கு போகாமல் நம்ம வீட்டிலேயே இருந்தபடி சின்ன சின்ன ஒரு மூமெண்ட்லேயே அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவும் போட்டிருப்போம். ஆனால் அதையும் சரியாக கவனிக்காமல் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்த பார்க்காம என்ன பண்ணிடுறாங்க, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயத்த ஒன்று ரெண்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு தவறுதலான செயல்பாடில் போய் தப்பு தப்பான விஷயங்களை போயிட்டு இவங்க என்ன செஞ்சிடறாங்க, எனக்கு வீங்கிருச்சு, பலூன் மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, 20 வருஷம், 15 வருஷம், 18 வருஷம் இந்த தோலானது உள்ள இருக்கக்கூடிய அந்த லிங்கத்தோட சேர்ந்தே இருக்கும். நம்ம என்ன செய்யறோம்னாக்கா, உதாரணத்துக்கு இதுதான் தண்டை அப்படின்னாக்கா மேலே தோல் ஒட்டியே இருக்கும். ஒரு சில பேருக்கு முழுமையா விரிஞ்சு பாதி வெளியில வந்துடும், ஒரு சில பேருக்கு லேசா இருக்கும், ஒரு சில பேருக்கு நல்லபடியா வந்துருச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அந்த லேசா அந்த யூரின் பாஸ் பண்ற அளவுக்கு தான் இருக்கு, ஏதோ லேசா ஓப்பன் ஆகுது அப்படின்றவங்க என்ன செய்றீங்க, அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது சரி பண்றது ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு சில பேர் என்ன கேக்குறீங்க அப்படின்னா, அந்த தோலை தான் நீக்கிறது நல்லதுன்னு சொல்லி நான் பல விஷயத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேனே, அதை நீக்கிட்டா நல்லது தானே அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அந்த தோலை நீக்கின பிறகு அது லேசா கைப்பட்டாலும் உடம்பு பூரா வந்து என்ன ஆகும்னாக்கா ஒரு உணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ரொம்ப மென்மையான தோல், ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஸ்கின்னு. அது வந்து அதனுடைய நம்மளுடைய உடலை உணர்ச்சி அதிகப்படுத்துறதுக்கு உண்டான அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தோல். அதை முழுமையா எடுத்து போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அங்க மரத்து போயிடும். அந்த மரத்து போன போது உங்களுக்கு உணர்ச்சின்றது குறையும். அதனாலதான் ஆண்டவன் படைக்கும் போது எங்கெங்க என்ன இருக்கணுமோ அந்தந்த விஷயத்த படைக்கிறான். நம்ம என்ன செய்யறோம், அது சுத்தப்படுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு அது தெரியாம அதெல்லாம் வந்து நிறைய குறைபாடுகள் ஏற்படுதுன்னு சொல்லி அந்த தோலை நம்ம என்ன செஞ்சிடறோம், கழட்டி எடுத்து போடுறோம். அது பண்ணாம அந்த தோலை என்ன செய்யலாம், சாதாரண நிலையில மூடின நிலையில இருக்கணும். எந்த நேரத்துல அதை திறக்கணுமோ அதை திறக்கும் போதுதான் உணர்ச்சிகள் நல்லபடியா இருக்கும். அந்த உணர்ச்சிகள் நல்லபடியா இருக்கும் போதுதான் குறையில்லாத வாழ்க்கை இருக்கலாம். ஏன்னா இதை நிறைய பேர் தவறுதலா புரிஞ்சிருக்காங்க. இந்த தோலை தான் எடுத்து போட சொல்லி தானே பல விஷயங்கள் நான் பாக்குறேன் பேசுறேன்னு சொல்றீங்க. தோல் எடுத்துட்டீங்கன்னா அந்த தோல் நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. மேல உள்ள அந்த தோல் முன்னாடி லேசா இழுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த மிருதுவான தோல் மேல நீங்க உங்க விரல் பட்டீங்கன்னா உடல் முழுவதும் ஒரு பல புத்துணர்ச்சியோட உணர்வோட மாறுவீங்க. அத தோலை தூக்கி போட்ட பிறகு அந்த தோலை கட் பண்ணி எடுத்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகாது, எந்த ஒரு உணர்வும் நாள் பட நாள் பட நாள் பட நாள் பட அது என்ன ஆயிரும்னாக்கா மறுத்து போய் உணர்ச்சியே இல்லாம போயிடும். அப்புறம் என்ன சொல்றீங்க, எனக்கு உணர்ச்சியே இல்லை, நான் நிறைய யோசனை பண்ணி நிறைய விஷயங்கள் பார்த்தாதான் என்னுடைய உணர்ச்சிகள் வருது. முன்னாடிலாம் அங்க லேசா கைப்பட்டு விரல் பட்டாலே உணர்ச்சி வந்து உடனே எனக்கு தேவையான விஷயம் எல்லாமே கிடைச்சிச்சு, இப்ப இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும், அந்த தோலை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப தோல் நிறைய பேருக்கு வந்து லேசா ஓப்பன் ஆகுறது, கண்ணு மட்டும் தெரிகிறது, சுத்தமா ஓப்பன் ஆகாம இருக்கிறவங்க என்ன செய்யணும், இன்னொரு முறை நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே போட்ட வீடியோல பார்த்துட்டு 70% பேர் வந்து எனக்கு சரியாயிடுச்சு, நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. 30% பேர் என்ன சொல்லியிருக்கீங்க தெரியுமா, நீங்க சொல்ற மாதிரி நான் ட்ரை பண்ணேன், எனக்கு இப்போ வந்து பலூன் மாதிரி வீங்கிருச்சு, எரியுது, ரொம்ப வந்து வலிக்குதுன்றீங்க. 3 மாதம் ஒரு செயல்பாடை சின்ன சின்ன மாற்றத்தோட கொடுத்து 3 மாதம் சரி பண்ண சொன்ன ஒரு விஷயத்த 3 நிமிஷத்துல பிச்சு எடுத்துடுறீங்க.
20 வருஷம் குறைஞ்சது 20 வருஷம், 21 வருஷம், 25 வருஷம், 30 வயசு வரை அதை தோல் ஒட்டி இருந்த தோலை ஒரே நாளா பிச்சு பின்னாடி தள்ளி விட்டுட்டு இப்ப எனக்கு பின்னாடி வந்துருச்சு, ஆனா அந்த பின்னாடி தள்ளி வந்த அந்த தோலானது வீங்கி பலூன் மாதிரி வீங்கி போச்சு, வலிக்குது, எரியுது, என்னால முடியல, நகரவே முடியல, காலே கீழே வைக்க முடியல, துணி பட்டாலே அவ்வளோ வலி இருக்கு அப்படின்றீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா நிறைய தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமா அந்த தோலை பின் அகட்டணும். ஒரு நாளைக்கு 2 நிமிஷம், ஒரு நாளைக்கு 4 வேளை 2 2 நிமிஷம். அது ஒரு மாத காலம் தொடர்ந்து இதே செயல்பாடுகள் பண்ணும்போது இங்க ஒட்டி இருக்க மேல வரக்கூடிய தோல் கொஞ்சம் வெளியில வரும், அப்புறம் கொஞ்சம் வெளியில வரும், அப்புறம் கொஞ்சம் வெளியில வரும். இப்ப இந்த பகுதி தான் லிங்கம்னு வச்சுக்கோங்க. இது தண்டு அப்படின்னா இந்த பகுதி லிங்கம்னா ஒரு சில பேருக்கு லேசா தான் திறந்துருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யறோம், நிறைய எண்ணெய் உபயோகப்படுத்தி அந்த தோலை கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடின்னு ஒவ்வொரு நாளா முயற்சி பண்றோம். ஒவ்வொரு நாளா முயற்சி பண்ணி ஒரு மாத கால அளவுல இந்த அளவுக்கு தோல் ஒட்டி இருக்கக்கூடிய தோல் இங்க வந்துடும். அப்ப என்ன ஆகும்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய தோல் எக்ஸ்பேண்ட் ஆகும், அதாவது லூஸ் ஆகுது. லூஸ் ஆகி வலி இல்லாம எரிச்சல் இல்லாம எந்த வேதனையும் இல்லாம அந்த தோல் ஒட்டின்ற தோல் கொஞ்சம் விரிவடையுது. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செயல்படும் போது முழுமையா அந்த தோல் முழுமையா என்ன ஆயிரும், இந்த லிங்க பகுதியை வெளியே தள்ளிட்டு அந்த தோல் பின்னோக்கி போகும். பின்னோக்கி போன பிறகு எப்பயுமே செயல்படும் போதுதான் தோல் பின்னோக்கி போகணும். சாதாரண நிலையில முன்னாடி முழுமையா கவர் ஆகணும். அப்படி கவர் ஆகலைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ஆரம்பத்துல இந்த உணர்வும் உணர்ச்சியும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. அப்ப நீங்க இந்த வீடியோல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு செயல்பாடு நம்ம பண்ண சொல்றோம் அப்படின்னா அது எப்படி சொல்றாங்க, முழுமையா என்ன சொல்றாங்கன்னு கேட்காம இவரை வந்து எண்ணெயை போட்டு பின்னாடி இழுத்து விட சொன்னாருன்னு சொல்லி 20 வருஷமா ஒட்டியிருந்த ஒரு தோலை ஒரே நிமிஷத்துல பிடிச்சி இழுத்து பின்னாடி இழுத்துட்டு என்ன பண்றீங்க, அப்புறம் வேதனையா இருக்கு, வலிக்குது, 10 நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்றீங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. தயவு பண்ணி இதுக்காக ஒரு மருத்துவரை போய் பார்த்து அதுக்கு உண்டான நிறைய செலவுகள் பண்ணி கஷ்டப்பட்டு நீங்க அதை வந்து செயல்படுறதுக்கு பதிலாக சின்ன சின்ன ரெமடியிலேயே நம்ம இதை சரி பண்ணி சந்தோஷமா இருக்கலாம், பிரச்சனை இல்லாம இருக்கலாம்னு சொல்லி தான் உங்களுக்கு நான் இந்த மாதிரி விஷயங்களை சொல்றேன். நீங்க என்ன பண்றீங்க, அதை சரியா கேட்காம ஒரே நாள்ல வந்து பிடிச்சு இழுத்துட்டு எனக்கு வலிக்குது வேதனையா இருக்குன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அது பயப்படணும்னு அவசியம் இல்லை. 10 நாள்ல என்ன ஆயிரும், கொஞ்சம் கொஞ்சமா அந்த புண்ணு காஞ்சு பழைய நிலைமைக்கு வந்துடும். இருந்தாலும் அந்த 10 நாள் நீங்க படக்கூடிய வேதனையானது கஷ்டம் இல்லையா? ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேதனை இல்லாம நிம்மதியா இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தோல் உள்தோல் ஒட்டி இருக்கு அப்படின்னா நிறைய எண்ணெய் போட்டு கொஞ்சம் முன்னாடி பின்னாடி லேசா ஒவ்வொரு புள்ளியா நீங்க நகட்டி நகட்டி கொண்டு வந்தீங்கன்னா முழுமையா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய லிங்கம் வெளியில வந்துடும். வெளியில வந்துருச்சுன்னா உங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நீங்க தாம்பத்தியத்துல ஈடுபடும் போது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அடையலாம்.
நீங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த வீடியோ நான் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நிறையா பேர் வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு ஒரே நாளில் இழுத்து பின்னாடி இழுத்துட்டு பல விஷயங்கள் கஷ்டப்பட்டு, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணேன், ஆனால் வந்துருச்சு, ஆனால் எனக்கு இப்போ வந்து வலிக்குது, எரியுது, தாங்க முடியல, என்னால் நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு மாதம் செய்யக்கூடிய வேலையை ஒரே நாளில் செஞ்சுட்டா அதனுடைய வலி இருக்க தான் செய்யும். சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப 1க்கு 2 முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதனுடைய செயல்பாடு பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு செலவும் இல்லாமல் நிம்மதியான ஒரு அருமையான வாழ்க்கையை வாழலாம். முயற்சி பண்ணி பாருங்க. வணக்கம்.